ஹலோ வணக்கம். நான் Santhanraj, physiotherapist, Dhyan health care, Kovilpatti. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பெல்ஸ் பால்சி. பெல்ஸ் பால்சி அப்படின்னா நம்ம வந்து சிரிக்கும்போது, எதாவது சாப்பிடும்போது, செய்யும்போது நம்மளுக்கு வந்து ஃபேஸில் சுருக்கம் மாதிரி தெரியும், ஒரு சைடு இது வராத மாதிரி தெரியும். அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து பெல்ஸ் பால்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சாதாரண ப்ராப்ளம் தான். அது வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளால் சரி பண்ண முடியும். பெல்ஸ் பால்சி அப்படிங்கிறத வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, தலை வந்து ஒரு சைடு வலிக்கும், காது ஒரு சைடு குத்துற மாதிரியான பெயின் இருக்கும், ஐப்ரோ வந்து மேலே தூக்க முடியாது, கண் வந்து ஃபுல்லாக நம்மளால் மூட முடியாது, கை வச்சு தான் நம்ம மூடுற மாதிரி இருக்கும், அரைக்குறையாக மூடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து உடனே ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டையோ டாக்டரையோ கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இப்போ நம்ம ஃபிசியோதெரப்பியில் வந்துட்டு இது என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னா, ஸ்டிமுலேஷன் கொடுக்குறது, ஒரு மேனுவல் தெரப்பி பண்ணுறது, இதெல்லாமே ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை போய் கன்சல்ட் பண்ணி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாக ரெக்கவரி பண்ண முடியும். ஸோ இது நம்ம ஃபிசியோதெரப்பி பண்ணுறது மூலியமாக, சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுறது மூலியமாக நம்ம இதை வந்து பெல்ஸ் பால்சி வந்து நம்மளால் தடுக்க முடியும். நம்ம வந்து பலூன் ஊதுறது, ஸ்ட்ரா வச்சு தண்ணி குடிக்கிறது, அப்புறம் வந்து நம்ம கையை வச்சு ஐப்ரோ மேலே தூக்குறது, கையை வச்சு நம்ம கண்ணை மூடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுறது மூலியமாக நம்ம இந்த பெல்ஸ் பால்சியிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்க முடியும். Thank you.